Darisanam seiveer நேயர்கள் வணக்கம். ஒரு உற்சவத்தின் ஆரம்பமாக கருதப்படுவது கொடியேற்றம்தான். அது சிவாலயமாக இருந்தாலும் சரி, வைணவ ஆலயமாக இருந்தாலும் சரி, எந்த ஆலயத்திலும் முதலில் கொடியேற்றம்தான். கொடி மரம் என்ற விளக்கத்தை முதலில் பார்ப்போம். கொடிமரம் என்பது நம் உடலின் முதுகு தண்டாகும். முதுகு தண்டில் எத்தனை வளைவுகள், எத்தனை அளவுகள் கரெக்டாக உள்ளதோ அதே போலதான் அங்கும் ஆதாரங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். அதில் ஒரு ஆறு ஆதாரங்கள் ஆறு சக்கரங்களாக நாம் கூறலாம். அந்த ஆறு ஆதாரங்கள் தான் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை என்பதாகும். துரியம் என்பது ஞானத்தின் வாயிலாகும். குண்டலினி யோகம் செய்பவர்களுக்கு அது தெரியும். மூலாதாரத்திலிருந்து துரியத்திற்கு ஒரு உயிர் சக்தியை ஏற்ற முயற்சி செய்யும் பயிற்சி தான் அது. அப்படி ஏற்றினால் நாம் ஞான நிலைக்கு செல்லலாம் என்று அனைவருக்கும் தெரிந்த உண்மைதான். ஆனால் உண்மையில் அதை உணர்த்தவே தான் கொடி ஏற்ற வேண்டும் என்று அனைத்து ஆலயங்களிலும் ஏற்றுகின்றன. இன்று வரையிலும் கொடியேற்றுவதற்கான விளக்கம் பலருக்கும் தெரியாது. ஏனென்றால் ஏதோ நாம் ஏதோ தேசிய கொடியேற்றுவது போல் சிவாலயங்களிலும் கோயில் ஆலயங்களிலும் கொடியேற்றுகின்றன என்று நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் உண்மையில் அது அல்ல. ஆலயத்தின் கொடியேற்றுதல் என்பது நம் மூலாதாரத்திலிருந்து சுவாதிஸ்தானம், அநாகதம் என்ற பல படிகளை கடந்து குண்டலினியை எழுப்புவதற்கு நமக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒன்றாகும். அப்படி நம் மறந்துவிடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தில்தான் வருடா வருடம் இதை ஞாபகப்படுத்தும் வகையில் கொடியேற்றி எம்பெருமான் நமக்கு உணர்த்து கொண்டே இருக்கிறார். உன்னில் நான் இருக்கின்றேன், என்னை காண நீ குண்டலினி போன்ற பயிற்சி செய்து என்னை காண்பாயாக என்று இறைவன் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒன்றாகும் கொடியேற்றுதல் என்பது. அப்படி உணர்ந்தால் எம்பெருமானை சரணாகதி அடைதல் போன்ற அனைத்து நிலையிலும் எம்பெருமானை உணரலாம். பக்தி மார்க்கம் மட்டும், யோக மார்க்கம் மட்டும்தான் நமக்கு எம்பெருமானை அடைய வழி என்று நினைக்க வேண்டாம். பக்தி மார்க்கமும் எம்பெருமானை அடைய ஒரு வழிதான். ஆனால் அது முதல் படி தான். அதுவே பல படிகளாக அமைவது என்று உண்மையல்ல. அதிலிருந்து பல படிகள் ஏறி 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 இப்போ எப்படி கொடிமரம் பல படிகள் ஏறி உச்சிக்கு தொடுகின்றதோ அதுபோல நம்மும் நம் பக்தியிலிருந்து ஒரு படி ஒரு படியாக வைத்து எம்பெருமானின் திருவடியை அடைய முயற்சிப்போம். நம் பலருக்கும் அறிந்த ஒன்றுதான். கொடிமரத்தில் சரியாக நேராக நம்ம எப்படி தேசிய கொடி ஏற்றுகின்றோமோ அது மாதிரி ஏற்ற மாட்டார்கள், வளைத்து வளைத்து ஏற்றுவார்கள். நம் உடம்பில் மூலாதாரத்திலிருந்து எழும்பக்கூடிய அந்த ஆற்றலானது வளைந்து வளைந்து முதுகு தண்டுகளில் வளைந்து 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 நேராக எழும்பாது. ஒரு ஒரு வளைவுக்கும் வளைந்து வளைந்து கொடுத்து கடைசியில் உச்சியில் சென்று எம்பெருமானின் திருவருளை பெற அது உதவும். எனவே அப்படிதான் கொடிமரமும் ஏற்றுவார்கள். கோயிலுக்கு செல்லும் அனைவரும் கொடியேற்றுவதை மிகவும் உன்னிப்பாக கவனித்து அதன் ரகசியங்களை அறிந்து கொள்ளுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.